வணக்கம் நண்பர்களே, நம்ம மதுரை சிக்கந்தர் சாவடியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய இரண்டு வீடுகளை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு வீடுமே ஒரே சேம் அளவு சேம் மாடல்லையே இருக்கக்கூடிய வீடுகள், தனித்தனி வீடுகள். நல்லா கவனிங்க, தனித்தனி வீடாக இருக்கும். எல்லா ரெண்டு பக்கமும் வந்து 1.5 அடி இடம் விட்டு கட்டியிருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா 2.5 சென்ட்டுங்க, 20க்கு 54ன்ற அளவில் வருது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா 800 சதுரடி உள்கட்டுமானத்தில் இருக்குது. வீடு வந்து பார்த்திங்கன்னா 55 லட்சம் கோட் பண்ணுறாங்க, நெகோசபிள். வடக்கு பார்த்த வீடுங்க, சரிங்களா? முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 ஃபீட் ரோடு இப்படி வந்துடுதுங்க. இந்த மாதிரி வருது, 30 அடி ரோடு. தண்ணி அருமையான அருமையான தண்ணியாக இருக்குது. அந்த போர் வாட்ரு அப்படியே நம்ம சமையல் பண்ணலாம். பொதுவாகவே வந்து இந்த சிக்கந்தர் சாவடி பகுதியில் தண்ணி நல்லாயிருக்கும். அதாவது ஈல்டு குறையாது, ஈல்டும் குறையாது, தண்ணியும் நல்லாயிருக்கும், சமையல் பண்ணுற அளவுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்து டோர் பாருங்கள், அருமையாக தேக்கு பாலிஷ் போட்டு நல்லா இருக்குங்க. டோர் இந்த மாதிரி வருது. வீட்டுக்குள்ளே உள்ளே போய் பார்த்துருவோம். பாருங்கள், இந்த ஹால் மட்டும் 204 சதுரடிங்க. இந்த மாதிரி வருது. மேலே அழகாக பூ டிசைன் சூப்பராக போட்டிருக்காங்க. நல்லா இருக்கா? இந்த பூ டிசைன் ரொம்ப அழகாக ஒண்டர்ஃபுல்லாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி டிவி ஷோகேஸ் யூனிட்டு இந்த மாதிரி வந்துடுது. பூஜா ரூம் கபோர்டு இந்த மாதிரி வந்துடுது. கிழக்கு பார்த்து வாஸ்துப்படி எல்லாமே பக்காவாக இருக்குது. இந்த ஆர்ச் அழகாக இருக்குது. அப்படியே பாருங்கள், கிச்சனுக்குரிய ஆர்ச்சு நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. சில்வர் கலரு அந்த மாதிரி கலர் அழகாக பண்ணியிருக்காங்க. ப்ளூ கலரு. இது வந்து ஒரு 50 சதுரடி வரக்கூடிய ஒரு கிச்சனாக இருக்குது. கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் போட்டிருக்காங்க. மாடுலர் கிச்சன் இந்த மாதிரி வருது பாருங்கள். செல்ஃப் கபோர்டு, அந்த லாஃப்ட் கபோர்டு எல்லாம் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. நல்லா அகலமான லாஃப்டாக தான் இருக்குது. இது செல்ஃபாக இருக்குது. இந்த வேலை ஜாமான்கள்லாம் வச்சுருக்காங்க, எடுத்துருவாங்க. 120 சதுரடிங்க. இந்த பெட்ரூம் வந்து 120 சதுரடி. அதுலேயே வந்து உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாம் வந்துடுது. இந்த மாதிரி வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. வீடியோ எடுக்கிறது தெரியுதுங்களா? இப்படி வருது. இதே மாதிரி அந்த வீடும் இருக்குங்க, அப்படியே இருக்கும்.
100 சரி 10க்கு 10 வரக்கூடிய பெட்ரூம், 10க்கு 10 வரக்கூடிய பெட்ரூமு. இதுலேயும் வந்து உங்களுக்கு இன்னும் வேலைகள் நிறைவடையலை. இந்த மாதிரி இந்தியன் டாய்லெட் வந்துடுது. இன்னும் இந்த வேலைக்குரிய ஜாமான்கள்லாம் உள்ளே வச்சுருக்காங்க. அந்த கோக்காளி இதெல்லாம் வச்சுருக்காங்க, எடுத்துருவாங்க. இதில் எல்லாம் திங்ஸ் வச்சுக்கலாங்க. அதனால் அது பாருங்க டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள், செல்ஃப் மாதிரி வருது. ரேட்டும் நெகோசியபிளாக இருக்குது. நல்ல வீடு ஸ்பேசியஸாக இருக்குது. வடக்கு பார்த்த வீடாக இருக்குது. நல்ல லொக்கேஷன் நல்லா இருக்குது. ரோடு நல்லா இருக்குது. இந்த மாதிரி எல்லாமே ஒண்டர்ஃபுல்லாக இருக்குங்க. ஏரியா ஃபுல்லாக நல்லா இருக்குது. ஸ்டெப்ஸ் எல்லாம் அந்த மாதிரி வருது. மேலே இந்த மாதிரி தட்டோடு வச்சுருக்காங்க. ஒரு 750 லிட்டர் கெப்பபிலிட்டி டேங்க் வந்துடுது. மேலே ஒரு குழாய் கொடுத்துருக்காங்க. முக்கால் அடி சுவர் எல்லாமே சூப்பராக இருக்குது. லொக்கேஷன் ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. எல்லாமே ரெசிடென்சியல் ஏரியா பாருங்கள். இங்கிட்டு பார்த்தாலும் பச்சை பசேர்னு இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஏரியாங்க சிக்கந்தர் சாவடி. பாருங்கள். மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். இந்த வீடு உங்களுக்கு டெஃபினட்டாக பிடிக்கும். நம்மளோட YouTube channel pandiselvikarthikeyan channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.